அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு நாள், ரமலானினுடைய மாதம் பிறை 23, அதாவது ஒற்றைப்படையுடைய அந்த இரவு, லைலத்துல் கத்ருடைய இரவு. இந்த இரவிலே நாம் இந்த இரண்டு துஆக்களையும் ஓதுவோம். மிக முக்கியமான துஆக்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய துஆக்கள், அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத் தரக்கூடிய துஆக்கள், நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான இரண்டு துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானினுடைய மாதம் இறுதி 10, அதிலே வரக்கூடிய ஒற்றைப்படையுடைய அந்த நாட்கள், அதாவது அதிலே லைலத்துல் கத்ருடைய இரவை தேடுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதில் ஏதோ ஒரு நாள் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கும். அந்த இரவு 1000 மாதங்களை விட மிகச் சிறந்தது. அந்த இரவிலே நாம் அல்லாஹுவை நின்று வணங்கினால் 83 வருடங்கள் அமல் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த இரவு, அதாவது ரமலானினுடைய மாதம் பிறை 23, இந்த இரவு நாம் இந்த இரண்டு துஆக்களையும் ஓதுவோம். மிக முக்கியமான துஆக்கள். அதில் முதலாவது துஆ, اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. இந்த துஆவையும் அதே போன்று இந்த துஆ, اللهم اغسلني فيه من الذنوب وطهرني فيه من العيوب.
وامتهن قلبي فيه بتقوى القلوب يا مقيل عثرات المذنبين. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். اللهم اغسلني فيه من الذنوب وطهرني فيه من العيوب وامتهن قلبي فيه بتقوى القلوب يا مقيل عثرات المذنبين என்று வரக்கூடிய இந்த துஆ. இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், இறைவா, என் பாவங்களை மன்னித்து விடு, குறைபாடுகளிலிருந்து என்னை தூய்மையாக்குவாயாக, இதயத்தின் பக்தியால் என் இதயத்தை அதில் உறுதி செய்வாயாக, பாவிகளின் சறுக்கல்களை சரி செய்பவனே என்று பொருள்படக்கூடிய இந்த இரண்டு துஆவையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். வல்ல நாயன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான லைலத்துல் கத்ரினுடைய அந்த இரவை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.